நாங்க என்ன பாவம் பண்ணோம்? நாட்டோட முதுகெலும்பே விவசாயி தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா வாழ நாதி இல்லை. இப்படியே போச்சுன்னா விவசாயிங்கிற இனமே இருக்காது. அண்ணாமலையாரே, நீ தான் எல்லாரையும் காப்பாத்தணும். அண்ணாமலையாரே, எல்லாரையும் நீ தான் காப்பாத்தணும்.
இந்த நிலை மாற கரும்பு மற்றும் நெல் சாகுபடி விவசாயிகளின் வாழ்வு உயர திருவண்ணாமலையில் பயோ எத்தனால் தொழிற்சாலை அமைத்திட தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் ஆ. அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
சொல்லுங்க சார், இந்த மாதிரி பேசாதீங்க. ஒரு திமுக உடன்பிறப்பு, திமுக தொண்டர் மாதிரி பேசாதீங்க. என்ன செக்ஷன் வயலேட் பண்றாங்க? இல்ல என்ன செக்ஷன்? 10 மணி வரைக்கும் பர்மிஷன் எப்படி கொடுத்திருக்கீங்க? லவுட் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாது. 10 மணிக்கு அப்புறம் எங்க பிரச்சாரம் பண்ண? தாமரை ஓட்டு கேட்டா
யார் கேட்கல, அவர் கேட்கல. தாமரைக்கு ஓட்டு போ.
எங்க கேட்ட தாமரை
லவுட் ஸ்பீக்கர் போடல, லைட் போடல, அப்புறம் நீங்க எதுக்கு அப்புறம் இது வந்து
நான் ஒரு நிமிஷம். It is not about conveying the message. I never campaign, sir. 9:58 my light is off. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். My mic is off at 9:58. Light is on at 9:58. நீங்க ஒரு வீடியோ காட்டுங்க. ஸ்டாட்டிக் அப்சர்வர் கூடவே இருக்காரு. 9:58 மேல நான் பிரச்சாரம் பண்றேன். தாமரைங்கிற வார்த்தையை சொன்னேன், அண்ணாமலை சொன்னேன், எந்த வார்த்தை சொன்ன நீங்க காட்டுங்க. இங்க நான் நின்று இருக்கும் போது 10 மணிக்கு மேல காருக்கு வரேன். எங்கேயாச்சும் நானு பிரச்சாரம் பண்ணா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்தேன். எப்படி அது பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. 10 மணிக்கு கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். 10:30 மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். 10:30 மணிக்கு கடையில டீ குடிக்க கூடாது. 9 மணிக்கு கேதரான கிரௌட், 9 மணிக்கு கேதரான கிரௌட். நீங்க ரூல்ஸ் காட்டுங்க. 10 மணிக்கு மேல கேண்டிடேட், ஒரு நிமிஷம், 10 கேண்டிடேட் ரோட்ல கூட நீங்க சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம், நான் பேசுறேன். நான் நீங்க வீடியோ காட்டுங்க. நான் பிரச்சாரம் பண்ண வீடியோ காட்டுங்க. 9:58 லைட் போட்டேன், மைக் ஆன் பண்ணேன். 9:58க்கு ஆஃப் பண்ணிட்டேன். காருக்குள்ள கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். எங்க நான் கேட்டேன்? நான் ஒரு வார்த்தை பேசுறேன். கேண்டிடேட் ரோட்ல போனா என்ன சார் அர்த்தம்? நீங்க பிரச்சனை பண்ணால கட்சிக்கார கொடி தூக்கிட்டு வந்திருக்கான். நீங்க பிரச்சனை பண்ணால sir, you are bias sir, Stalin sir, you are bias sir. நீங்க வந்து நேர்மையா இல்ல. நான் யாரையும் ஃபேவர் பண்ணல. You are bias. அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். 10 மணிக்கு மேல கேண்டிடேட் ரோட்ல போனா எங்க இருக்கு சார்? 10 மணிக்கு மேல எங்க இருக்கு? 10 மணிக்கு மேல எங்க இருக்கு? இல்ல, நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றேன், நீங்க தான் ஃபாலோ பண்றேன். 10 மணிக்கு மேல சார் இந்த மாதிரி பேசாதீங்க. ஒரு திமுக உடன்பிறப்பு, திமுக தொண்டர் மாதிரி பேசாதீங்க. என்ன செக்ஷன் வயலேட் பண்றாங்க? இல்ல என்ன செக்ஷன்? 10 மணி வரைக்கும் பர்மிஷன் எப்படி கொடுத்திருக்கீங்க? லவுட் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாது. 10 மணிக்கு அப்புறம் எங்க பிரச்சாரம் பண்ண? தாமரை ஓட்டு கேட்டா
யார் கேட்கல, அவர் கேட்கல. தாமரைக்கு ஓட்டு போ.
எங்க கேட்ட தாமரை?
லவுட் ஸ்பீக்கர் போடல, லைட் போடல, அப்புறம் நீங்க எதுக்கு அப்புறம் இது வந்து
நான் ஒரு நிமிஷம். It is not about conveying the message. I never campaign, 9:58 my light is off. My mic is off at 9:58. Light is on at 9:58. நீங்க ஒரு வீடியோ காட்டுங்க. ஸ்டாட்டிக் அப்சர்வர் கூடவே இருக்காரு. 9:58க்கு மேல நான் பிரச்சாரம் பண்றேன். தாமரைங்கிற வார்த்தையை சொன்னேன், அண்ணாமலை சொன்னேன், எந்த வார்த்தை சொன்ன நீங்க காட்டுங்க. இங்க நான் நின்று இருக்கும் போது 10 மணிக்கு மேல இந்த காருக்கு வரேன். எங்கேயாச்சும் நானு பிரச்சாரம் பண்ணேன்னா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்தேன். எப்படி அது பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. 10 மணிக்கு கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். 10:30 மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். 10:30 மணிக்கு கடையில டீ குடிக்க கூடாது. 9 மணிக்கு கேதரான கிரௌட், 9 மணிக்கு கேதரான கிரௌட். நீங்க ரூல்ஸ் காட்டுங்க. 10 மணிக்கு மேல கேண்டிடேட், ஒரு நிமிஷம், 10 மணிக்கு மேல கேண்டிடேட் ரோட்ல இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம், நான் பேசுறேன். நான் நீங்க வீடியோ காட்டுங்க. நான் பிரச்சாரம் பண்ண வீடியோ காட்டுங்க. 9:58 லைட் போட்டேன், மைக் 9:52 ஆஃப் பண்ணிட்டேன். காருக்குள்ள கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். எங்க நான் கேட்டேன்? நான் ஒரு வார்த்தை பேசல. கேண்டிடேட் ரோட்ல போனா என்ன சார் அர்த்தம்? நீங்க பிரச்சனை பண்ணால கட்சிக்கார கொடி தூக்கிட்டு வந்திருக்கான். நீங்க பிரச்சனை பண்ணால sir, you are bias sir, Stalin sir, you are bias sir. நீங்க வந்து நேர்மையா இல்ல. நான் யாரையும் ஃபேவர் பண்ணல. You are bias. அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். 10 மணிக்கு மேல கேண்டிடேட் ரோட்ல போனா எங்க இருக்கு சார்? 10 மணிக்கு மேல எங்க இருக்கு? 10 மணிக்கு மேல எங்க இருக்கு? இல்ல, நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றேன், நீங்க தான் ஃபாலோ பண்றேன். 10 மணிக்கு மேல எங்க இருக்கு சொல்லுங்க.